வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் உத்தரவின்படி நேஷனல் லாக் அடாலட் எனப்படும் தேசிய மக்கள் நீதிமன்றம் நாடு முழுவதும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் தேசிய மக்கள் நீதிமன்ற துவக்க விழாவானது கோவை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வினை சென்னை உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு ஏ.டி. ஜெகதீஷ் சந்திரா பங்கேற்று நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தும் மோட்டார் வாகன விபத்து வழக்கில் பாதிக்கப்பட்டோருக்கு இழப்பீடு தொகையை காசோலையை வழங்கினார். உடன் கோவை மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் ஆர். பாலகிருஷ்ணன், மாவட்ட நீதிபதி விஜயா, ஜெகதீஷ், கோவை மாவட்ட வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் உங்க வழக்கறிஞர் சங்க தலைவர் சொன்னது போல வழக்கறிஞர்கள் எல்லாம் முதல்ல இந்த லோக் அதாலத் என்று ஒன்று வரும் பொழுது அதற்கு எதிர்ப்பாகத்தான் இருந்தார்கள். அப்போது நாட்கள் செல்ல செல்ல பார்க்கும் பொழுது ஒரு சமரசமாக முடியும் பொழுது பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கின்றன. ஒரு குடும்ப வழக்கு என்றால் ஒன்று சேர்ந்து போக வேண்டும், இல்லது சமாதானத்தோடு பிரிந்து செல்ல வேண்டும். அப்பதான் ஒரு மனதுல மக்களுக்கு வந்து ஒரு சமாதானம், ஒரு நிம்மதியா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் நடத்தி கடைசியில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பா ஜெயிக்கணும், ஒருத்தர் தோக்கணும்.
அப்ப அத்தனை ஆண்டுகள் கடந்து சென்று கடைசியில ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் போது மன கசப்பையும் ஒரு சமுதாயத்துல மக்களுக்கு இடையே ஒரு கசப்பான உணர்வை தான் கொண்டு வருகிறது. இது முதல்ல சொல்லணும்னா இந்த மக்கள் நீதிமன்றம் வந்து ஒரு மகிழ்வை கொண்டு வருகிறது. சீக்கிரமாக வழக்குகள் முடிவடைகின்றன, கொடுக்கப்படுகின்றது. இங்கிருந்து அனைவரும் செல்லும் போது ஒரு வின் வின் சிச்சுவேஷன், எல்லோருமே ஒரு வழக்கை ஜெயித்தது போலதான் வெளியே நம்ம செல்கிறோம். அதற்காகத்தான் முன்னாள் நீதிபதிகள் போன்றவர்கள் எல்லோருமாக சேர்ந்து இங்க வந்திருக்கிறோம். எனக்கு பல அலுவல்கள் இருந்தாலுமே இங்கே வரணும் அப்படின்றதுக்காக ஒரு முந்தா நாள் சொல்லப்பட்டது எனக்கு, நான் நேற்று உடனே கிளம்பி வந்து விட்டேன். ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் போது அந்த இடத்தில் நிற்பதை நான் எப்பவுமே ஒரு நன்மையாக தான் கருதுவேன்.